திரட்சி திருக்கை மீன் செய்ய தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு ஃபிஷ்ஷை மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கு, வாஷ் பண்ணி வச்சுருக்கு. அடுத்து தேவையான பொருட்கள் ஒரு வெங்காயம், அதுக்கப்புறம் தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் அரைச்சது. இது அரைக்க தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஜீரகம், நல்ல மிளகு, இஞ்சி, பூண்டு, கொஞ்சமாக ஓமம். இஞ்சியும் லைட்டாக ஒரு பீஸ் போட்டிருக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக கறிவேப்பிலை. இதை போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இதுதான் மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். நல்ல மிளகு கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க, இங்கே தான் நல்லாயிருக்கும். அடுத்து இனி ஸ்டார்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கடாயை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, கடுகு போட்டு, கடுகு பொட்டுனதும் கறி லீஃப் ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் இருந்த கறி லீஃப் இது. கடுகு பொட்டியாச்சு, கறி லீஃப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் ஒன்று ரெண்டு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. பொடி என்னெல்லாம் பொடி தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, மிளகா பொடி. நான் நல்ல மிளகு பொடி நிறைய, நல்ல மிளகு முழுசாக அதில் போட்டு அரைச்சிருக்கேன். பொடி போட்டால் நல்லா இருக்காதுன்னு நல்ல மிளகு முழுசாக போட்டு அதனால தான் அரைச்சிருக்கு அந்த பொடி. அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். மிளகாத்தூள் கம்மியாக தான் எடுத்துருக்கேன், ஏன்னா அங்கே நல்ல மிளகு போட்டனால. இது உங்கள் விருப்பம். நல்ல மிளகு போடுறது பிடிக்காதவங்க இந்த மிளகு கொஞ்சம் அதிகமாக போட்டும் பண்ணலாம். எனக்கு நல்ல மிளகு ரொம்ப பிடிக்கும். அதில் இன்னொன்று என்னென்னா, இதை அரைச்சதில் ஒரு தக்காளியும் சேர்த்துருக்கேன். எதுக்காக சேர்த்தேன்னா, இது நமக்கு நல்ல மிளகு ஜீரகம் வரும் கொஞ்சமாக இருக்கிறதுனால அரையாது. அதுக்காக அதில் ஒரு தக்காளியும் போட்டிருக்கேன். தக்காளி போட்டு அரைச்சிங்கன்னா அது நல்லா அரையும். நீங்களும் அதே மாதிரி ஒரு தக்காளி அரிஞ்சு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
இது கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சி, வதங்கிடுச்சு. இது அதுக்கப்புறம் தக்காளியும் பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சுருக்கேன்ல, இது ஒன்று ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி நம்ம அதில் அரைச்சிருக்கோம், அப்படியே மூணு தக்காளி. உங்களுக்கு கம்மியாக வேணும்னா ரெண்டு தக்காளி கூட எடுத்துக்கலாம். ஒன்று அரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒன்று அரைச்சிக்கோங்க. அதையும் போட்டுருவோம். இது கொஞ்சம் வதங்குறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு போட்டுப்போம். கொஞ்சம் சால்ட்டு வதங்குறதுக்காக. தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் இந்த பச்சை மிளகுல லைட்டாக விதையை நீக்கிட்டு தான் போட்டிருக்கேன். ஏன்னா பேபி சாப்பிடும், என்னோடய பையன் சாப்பிடுவான். அதனால் ரொம்ப காரம் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் பச்சை மிளகோட டேஸ்ட் மெயின், அதோட ஸ்மெல் வேணும் பச்சை மிளகோட. அதனால பச்சை மிளகு போட்டிருக்கேன். ஆனால் விதை லைட்டாக நீக்கிட்டு தான் போட்டிருக்கேன். அது உங்களுக்கு காரம் ஓகேனா விதை நீக்காதே போடுங்க, இல்லைன்னா விதை நீக்கிட்டு கொஞ்சம் பார்த்து காரம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் இதுதான் மெயினு. நான் பண்ணுற இதே டேஸ்ட்டு வேணும்னா இதை அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளவு தான் மெயினு. இன்னொருக்கா சொல்கிறேன், என்னெல்லாம்னா ஜீரகம், பூண்டு, கொஞ்சம் சின்ன துண்டு இஞ்சி, கறி லீஃபு, ஓமம், லைட்டாக ஓமம், அதுக்கப்புறம் கறி லீஃபு, தக்காளி. எல்லாம் சொன்னேன்னு நினைக்கிறேன். ஜீரகம், பூண்டு, இஞ்சி, ஓமம், கறி லீஃபு, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சது. இதை போட்டு கொஞ்சமாக வதக்கும். இதுதான் மெயினு. நான் பண்ணுற இதே டேஸ்ட் வரணும்னா முழு நல்ல மிளகு அதுதான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க இதை, இந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும். நல்லா பச்சை வாசனை போகிறது வரை வதக்கியாச்சு. கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதும் புளி கரைசல் எடுத்து வச்ச சொல்ல மறந்துட்டேன், அதுவும் எடுத்து வச்சுக்கோங்க. புளி கரைசல் உங்களுக்கு தேவையான அளவு, எவ்வளோ புளிப்பு வேணுமோ, கொஞ்சமாக புளியாக இருந்தாலும் மதி. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சா, அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டா பொடி, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
லைட்டாக ஒரு 30-40 நிமிஷம் அது வதங்கினா மதி. ஏன்னா மீன் போட்டுருவோம் இனி. ஏன்னா மீனும் கூட இருந்து வதங்கட்டும். பார்க்க கொஞ்சம் ஆட்டிறைச்சி ஃபீல் வருது பார்க்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி தண்ணி ஊற்றணும். பார்த்தீங்களா, இப்போவே பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல பார்த்தீங்களா? இதில் இனி கொஞ்சம் புளி தண்ணி விட்டுருவோம். புளி தண்ணி கொஞ்சம் அவங்க புளிப்பு உங்களுக்கு ரொம்ப வேண்டாம்னா கம்மியாக விடுங்க. இல்லை கொஞ்சம் அதிகமாக புளிப்பு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அதிகமாக. மீன் குழம்புக்கு போடுற அளவுக்கு புளி வேண்டாம். ஒரு 2-3 சொலை, சொலை இல்லை, ஒரு 2 புளி, முழு புளினா ஒரு 2 புளி, சின்ன புளியில். எனக்கு கொஞ்சம் குழம்பு வேணாம், அதுதான் கொஞ்சம் நிறைய புளி தண்ணி ஊற்றி. கிரேவியாக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக புளி தண்ணி கரைசல் ஊற்றி கொஞ்சம் இவ்வளோ ஊற்றிட்டு வற்ற வச்சு எடுத்தாலும் போதும். கிரேவியாக ரொம்ப ஃப்ரை பண்ணி கூட எடுக்கலாம் இதை. இனி சால்ட்டு போட்டுருவோம். ஏற்கனவே கொஞ்சம் தக்காளி வதங்குறதுக்கு சால்ட்டு போட்டோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கப்புறம் எவ்வளோன்னு பார்த்து கொஞ்சமாக போடுங்க. அதுக்கப்புறம் இல்லைன்னா வேணும்னா அடுத்துக்கப்புறம் போட்டுக்கலாம். கூடி போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நல்லா காஞ்சிருச்சு, நல்லா மீனும் வெந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு இதை விட வற்றி கிரேவியாக, இது கொஞ்சம் குழம்பு மிக்ஸ் கிரேவி மாதிரி இருக்குது. எனக்கு இது மாதிரி தான் வேணாம், கொஞ்சம் குழம்பு வேணாம் சாதத்துக்கு, அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப திக்காக ரொம்ப கட்டி கிரேவியாக வேணான்னா இதை இன்னும் கொஞ்ச நேரம் குக் பண்ண விட்ருங்க. ரொம்ப ஃப்ரை பண்ணி எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு வதக்கும் போது இருந்தில்ல, அதில் லைட்டாக புளி தண்ணி ஊற்றி அதை லைட் நல்லா பெரட்டி எடுத்தீங்கன்னா அது அதுலேயே நம்ம ஃப்ரை மாதிரி கூட எடுக்கலாம். இது குழம்பு, குழம்பு வித்து கொஞ்சம் கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக இருக்குது.
சூப்பராக இருக்குது. நான் வீடியோக்காக சொல்லலை, ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பண்ண மாதிரி அந்த அரைச்ச மிக்ஸு தான் மெயினு. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். திருக்கை திரட்சி மீன் ரெடி. பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்துக்கு, மீன், இந்த இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே எடுக்கலாம். நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.